kanguva ஆயிரம் தடவை சொல்லியிருப்போம். பல விஷமிகள் வன்மவாதிகள் சேர்ந்து இந்த kanguva படத்தை முதல் நாள் முதல் காட்சியே நெகட்டிவ் விமர்சனம் சொல்லி நெகட்டிவாக நிறையா ட்ரோல் பண்ணி அந்த படத்தை வந்து தம்சம் பண்ணாங்க அப்படின்னு. ஆனாலும் கூட அந்த படத்தை ஓடிடியில் பார்த்தீங்கன்னா கொண்டாடத்தான் செய்கிறாங்க. சூர்யாவும் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டரை வருட உழைப்பு வீணாக போச்சே அப்படிங்கிற அந்த ஒரு கவலையிலிருந்து வருத்தத்திலிருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு பாலா டுவெண்ட்டி ஃபைவ்ல கலந்துக்கிட்டாரு. இப்போ ஆர்ஜே பாலாஜியோட ஷூட்டில் கலந்துக்கிட்டு ரசிகரோட அன்போட ஃபோட்டோஸ்லாம் பிடிச்சிட்டு இருக்காரு. இப்போது இந்த kanguva படத்தை பற்றி kanguva படத்தில் நடித்த ஒரு மிக முக்கியமான ஒரு நடிகர் அந்த படத்தை பற்றி சொல்லியிருக்காரு. யாரும் இல்லை, நம்ம நட்டி அவர்கள் தான். அவர் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் பண்ணியிருந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, kanguva படத்தோட முதல் பாகத்தை பார்த்துட்டு எல்லாரும் விமர்சிச்சாங்க. ஆனால் இந்த படத்தோட ரெண்டாவது பாகத்தை பார்த்தால் இந்த படம் கண்டிப்பாக அனைவருக்கும் பிடிக்கும், மெய் சிலிர்க்க வைக்கும். ஸோ அப்போ தான் kanguva படத்தோட முதல் பாகத்தோட அருமை எல்லாருக்குமே புரியும். அதுக்கு முன்னாடி இந்த நெகட்டிவ் விமர்சனத்தை பார்த்துட்டு நிறைய பேர் ஏன்டா இந்த படத்தை தியேட்டருக்கு வந்து பார்க்கலையே அப்படின்னு நிச்சயமாக ஃபீல் பண்ண தான் செய்வாங்க. ஸோ அப்படி பார்க்காதவங்க கூட இப்போ ஒன்றுக்கு விட்டு போயிடல, அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடியில் இருக்குது பாருங்கள். அதே சமயத்தில் இந்த kanguva படம் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத நட்டி அவர்கள் திரும்ப திரும்ப சொல்கிறாரு. ஸோ ஒரு பக்கம் kanguva படத்தை இரண்டாம் பாகம் வேக இருக்கும் அப்படின்னாலும் கூட இது அப்படியே நமக்கு இந்தியன் டூவை ஞாபகப்படுத்துது. இந்தியன் டூக்கும் இதே மாதிரி தான் நிறைய ட்ரோல்லாம் பண்ணாங்க, நெகட்டிவ் விமர்சனம்லாம் வேணும்னே கொடுத்தாங்க. இப்போது அந்த படம் இந்தியன் த்ரீ மூணாவது, அதாவது இந்தியனோட மூணாவது பாகம் இந்தியன் த்ரீ வந்து வேற லெவலில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு அந்த படத்தோட கிளைமேக்ஸ்லேயே அந்த டீசரை வெளியிட்டாங்க. ஸோ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்தியன் த்ரீ மாதிரியே இந்த kanguva டூ படமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். யாரெல்லாம் இந்த kanguva படத்தின் இரண்டாம் பாகத்துக்காக ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.